ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஆன்மீக மித்ரா நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவன் பகவான் அருட்பேராற்றலின் துணையினாலே ஆன்மீக மித்ராவை தாங்கள் நன்கு ஆதரித்து வருகிறீர்கள். மிக்க நன்றி. இந்த எபிசோடை தயவு செய்து 10 நிமிடங்கள் வரையிலும் கடைசி வரையிலும் கேளுங்கள் என்று விண்ணப்பிக்கின்றேன். தலைப்பு என்ன வரம் வேண்டும்? ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். இப்போ தவம் செய்கிறோம், பகவான் நேரில் காட்சி அளிக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். என்ன வரம் கேட்போம்? தெரியாது. ஒரு மகானை சந்திக்கிறோம், ஞானியை சந்திக்கிறோம், யோகிகளை சந்திக்கிறோம், சன்னியாசிகளை துறவிகளை சந்திக்கிறோம், கற்றுணர்ந்த வித்வான்கள், சான்றோர்கள், பெரியோர்களை சந்திக்கிறோம். அப்படி சந்தித்து அவர்களை நாம் நெடுஞ்சான் கிடையாக கீழே விழுந்து வணங்கி எழுந்து நின்று அவர்களையே நாம் கண்ணால் பருகுவோம். அந்த தேஜஸ், அந்த ஒளி, கீர்த்தி நம்மை வசியப்படுத்தி நிற்க வைத்திருக்கும். மனமெல்லாம் உவக்க அற்புதமான இந்த காட்சி கிடைத்ததே என்று விதிர் விதிர் பெய்தி நிற்போம். நாக்கு எழாது. அப்போ என்ன வரம் கேட்கிறது? துருவராஜனுக்கு மதுரா என்கிற மதுவனத்திலே 6 மாதங்களின் தவத்திற்கு உவந்து பகவான் ஸ்ரீமன் நாராயணன் காட்சி கொடுத்து நின்ற போது துருவனுக்கு பேச்சு வரல, என்ன கேட்கிறதுன்னு தெரியல. அப்பொழுது பகவான் சங்கினாலே தடவி கொடுத்தவுடன் யோந்த பிரவிஷ்ய மம வாசமிமாம் பிரசூப்தாங்கிற ஸ்லோகத்தின்படி என் இந்திரியங்களுக்கெல்லாம் சர்வசாட்சியாக என் ஆத்மனுக்குள் பரமாத்மனாக இருந்து என்னையும் இயக்கி சகல தேவதைகளையும் இயக்கி இந்த உலகத்தையும் இயக்குகின்ற எம்பெருமானே, நான் சிறுவன், படிக்கவில்லை, உன்னிடத்திலே என்ன வரம் கேட்பது என்று எனக்கு தெரியவில்லை, எவ்வாறு உன்னை ஸ்தோத்திரம் செய்வது என்பது கூட எனக்கு தெரியவில்லை என்று வேண்டுகின்றார். பக்த பிரகலாதன் கூட நரசிம்மாவதாரம் நடந்து இரணியனை சம்ஹாரம் செய்த பிறகு பிரகலாதனை பக்கத்திலே அழைத்து என்ன வரம் வேண்டும்னு கேட்கிறார். அது கதையில் அப்படிதான் இருக்கு. எனக்கு ஒரு வரமும் வேண்டாம் என்று சொல்லிவிடுகிறான் பக்த பிரகலாதன். இல்லை, நான் காட்சி தந்தாகிவிட்டது, நான் தரிசனம் தந்தால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வரத்தை பெற்றுத்தான் ஆக வேண்டும், என்ன வரம் வேண்டும் என்று கேட்கிறான் இறைவன். அப்பொழுது பிரகலாதன் சொல்லுகின்றான், எந்த வரமும் கேட்காத வரம் வேண்டும் என்று கேட்கிறான். அவ்வளவு பக்குவ நிலை. அந்த பக்குவம் நமக்கு இல்லை அல்லவா? நாம் ஒரு ஜோதிடரிடத்திலே போனாலும் அல்லது சன்னியாசியினிடத்திலே போனாலும் அல்லது எல்லோரும் எங்கோ போய் விழுகிறார்கள் என்றால் நாமும் அங்கே போய் விழுந்து நிற்போம். அங்கே அந்த பெரியவர் கேட்பார், என்ன வேணும் அப்படின்னு கேட்பார். ஒரு பெரிய லிஸ்டே ஒப்பிப்போம். கடனா இருக்கு, கல்யாணம் ஆகலை, குழந்தை பிறக்கலை, இப்படி ஒரு பெரிய லிஸ்ட். நாம ஒருத்தரே இத்தனையும் கேட்டுக்கிட்டு இருந்தா நமக்கு பின்னாடி ஒரு 100-200 பேர் நிற்கிறான்னு வச்சுப்போம். அவங்களுக்கெல்லாம் ஏது டைம்? ஒரு வரம் தான் கேட்கணும். அது யாரிடத்தில் சென்றாலும், அது லௌகீகமாகட்டும் அல்லது வைதீகமாகட்டும், உலகியலாகட்டும், ஞான நிலையிலே ஆகட்டும், ஒரு வரம் கேட்கணும். எனக்கு கல்யாணம் ஆகணும், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை வேண்டும், எனக்கு எல்லா செல்வமும் இருக்கிறது, வருமானம் இருக்கிறது, சொந்த வீடு இல்லை, வியாபாரம் மெத்தனமாக இருக்கிறது. ஒரு கேள்விதான் கேட்கணும். அந்த ஒரு கேள்வியை கேட்டா, அந்த ஒரு வரனை வாங்கினால் கண்டிப்பாக உங்களுக்கு அது பலித்து விடும். நீங்கள் கிடைச்ச ஐயா ஒருத்தன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் இயன்றதை அங்கே தட்டத்திலே போட்டுவிட்டு உங்களுடைய கால் விரல் வலியிலே இருந்து தலைவலி வரையிலும் எல்லா நோய்களையும் நோவுகளையும் துன்பங்களையும் உங்க மனதின் பாரங்களையும் அடுக்கடுக்கான கேள்விகளையும் நீங்கள் கேட்டுக்கொண்டே இருந்தால் அந்த மகானுக்கு சலிப்பு தான் வந்துவிடும். இப்படிப்பட்ட எண்ணங்கள் உடையவர்களுக்கு கடவுள் காட்சி தர மாட்டார். ஆனால் இந்த சாதுக்கள் மாட்டிக்கொண்டு விடுகிறார்கள். ஒரு ஊருக்கு போகிறார்கள், ஒரு இடத்திலே மடத்திலே தங்குகிறார்கள். அவர் ஆசி வழங்குகிறார் என்ற உடனே இவர்களாக லைனை ஏற்படுத்தி கொண்டு போய் ஏதோ ஒரு தட்சிணையை போட்டுவிட்டு எதிரிலே உட்கார்ந்து விடுகிறார்கள். கை கட்டி சொல்லுகிறார்கள், சொல்லுகிறார்கள், சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர் எவ்வளவுதான் பொறுமை காப்பார். ஆகட்டும், பார்க்கலாம், நேரில் வந்து இன்னொரு இடத்துல எங்க ஊர்ல பாருங்க, ஏதாவது ஒன்று சொல்லி இவன் கேட்ட ஒரு 10-100 வரங்களிலே ஒரு வரத்தை இது இப்ப நடக்கும் அப்படின்னு சொல்லி பிரசாதம் கொடுத்துருவார் அல்லது ஆசீர்வாதம் பண்ணுவார். அதுதான் தர்மம். நமக்கு நிறைய தேவைகள் இருக்கின்றன. எல்லா தேவைகளும் ஒரே நாளில் ஒரே சமயத்தில் அப்பொழுதே நடந்துவிட வேண்டும் என்று கேட்பது தர்மம் அல்லவல்ல, தர்மம் அல்ல. அது மாதிரிதான் ஜோதிடத்திலே போய் நீங்கள் ஜோதிடம் பார்த்தா உங்களுக்கு எவ்வளவு குழந்தை எல்லாம் அவருக்கு உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு தெரிஞ்சதை அவர் சொல்லணும்னு ஏன் எதிர்பார்க்கறீங்க? உங்களுக்கு 3 பையன் ஒரு பொண்ணு, 2 பையன் 2 பொண்ணு, அல்லது ஒரு பொண்ணு ஒரு பையன், உங்களுக்கே தெரியும் இல்லையா? 30 வருஷம் கழிச்சு எனக்கு எத்தனை குழந்தை சொல்லுங்க பார்க்கலாம். அதாவது நீங்க நேரா போய் கொடுத்த தட்சணைக்கு அவர் ஜோதிடரா அப்படின்னு நீங்க டெஸ்ட் தான் பண்றீங்க. அவர் டென்ஷன் ஆயிடுவார், கோபப்படுவார், வருத்தப்படுவார். நீங்க போறது வேற, கெட்ட வேலையில போயிருப்பீங்க. அதாவது உங்களுக்கு சுயதிசை சுய புத்தி நடக்கும் வேளையிலே போயிருப்பீர்கள். அவருக்கு தலைவேதனை, இவனுக்கு எதுவுமே நடக்க போறதில்லை, இவன் நம்மளை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கான், ஏதோ நாலு நல்ல வார்த்தைகளை சொல்லி நீங்கள் பிறகு வாருங்கள் என்று அனுப்பி விடுவார். நமக்கு தெரிஞ்சதை நாம போய் கேள்வியா கேட்கக்கூடாது. நமக்கு எது தெரியாதோ, எதற்கு விடை தெரியவில்லையோ, எதற்கு நமக்கு பதிலும் ஞானமும் தேவையோ அந்த கேள்வியே, அது ஜோதிடரா இருக்கட்டும், சன்னியாசியா இருக்கட்டும், மடாதிபதியா இருக்கட்டும், யோகியா இருக்கட்டும், ஞானியாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் பூஜித்து பூஜித்து எதிர் நின்ற தேவதையாக இருக்கட்டும், அது எதிரில் யார் இருந்தா என்ன, கேள்வி உங்களிடத்திலே தெளிவாக இருக்க வேண்டும்.
மட்டுமல்ல, ஒரு வரம் கேளுங்கள், ஏதாவது ஒன்று கேளுங்க. அது நிறைவேறின பிறகு மீண்டும் போய் சந்தித்து அடுத்த கேள்விக்கு நாம் விடையும் பயனும் பெற்றுக்கொள்ளலாம். ஒரே நேரத்தில் நிறைய பணம் வேணும், வீடு வேணும், கல்யாணம் வேணும், குழந்தை வேணும், எதிரி அழியணும், இப்படி வரிசையா கேட்டா யார்தான் கொடுப்பார்கள்? நான் ஒரு கோவில்ல உட்கார்ந்து இருந்தேன். அங்கே ஒரு துறவி வந்திருந்தார். நான் தூரத்தில் இருந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன். அவரோ துறவி. அவரிடத்திலே போய் இவன் இல்லற தர்மத்தின் ரகசியங்களை எல்லாம் சொல்லி விடை கேட்கிறார். அவர் எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டு தான் துறவி ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அந்த துறவியினிடத்திலே போய் இல்லற தர்மங்களை கேட்டால் அவர் என்ன சொல்லுவார்? ஆகட்டும், ஆசீர்வாதம் பண்றேன், பகவானை பிரார்த்தனை பண்ணுங்கோ, குலதெய்வ கோயிலுக்கு போங்கோன்னு ஒரு பதிலை சொல்லிவிட்டு ஒரு பிரசாதத்தை கொடுத்து தள்ள சொல்லிவிட்டார். நான் சிரித்து கொண்டேன். நம்முடைய ஜனங்கள் பல பேர் இப்படித்தான் இருக்கிறார்கள். வரமே கேட்க தெரியலையே, தவம் செய்யவும் தெரியவில்லை, ஏதோ பூஜை புனஸ்காரம் மடி ஆச்சாரம் விரதங்கள் செய்கின்றார்கள். இவர்களுக்கு எதிரிலே இருக்கிற மகானிடத்திலே தேவதையினிடத்திலே எப்படி வரம் கேட்கணும்னு தெரியலையே, ஐயோ பாவம். இதை ஜனங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நேயர்களே, இன்று முதல் இந்த ஒலிநாடாவை நீங்கள் கண்டது முதல் கேட்டது முதல் பூஜை அறையிலே என்ன கேட்கணும்? திடீர்னு பகவான் பிரத்யட்சமாகிறார், அல்லது உங்க வீட்டுக்கு ஞானி வந்துடுறார், நீங்க நமஸ்காரம் பண்றீங்க, இருக்கட்டும், அடுத்தது நீங்கள் என்ன கேட்க வேண்டும்? ஒரு கேள்வி கேட்கணும் அல்லது ஒரு வரம் கேட்கணும். அதை முடிவு செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக அவர்கள் அனுகிரகம் செய்வார்கள், உங்களுக்கு பலிக்கும், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். வாழ்க நீவீர் பல்லாண்டு.